பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ இந்த மாதிரி ஒரு semiya briyani செய்து பாருங்கள். மேக்ஸிமம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் தேவைப்படும். டேஸ்ட் அசத்தலாக இருக்கும். Welcome to Sai's recipes. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த semiya briyani செய்யறதுக்கு நல்ல கனமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது லேசாக சூடான பிறகு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா செவக்க வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த முந்திரி ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சு, இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து மீதி இருக்க இதே எண்ணெயில் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு அன்னாசி பூ, ரெண்டு துண்டு பட்டை, மூணு லவங்கம் சேர்த்துட்டு கூடவே ஒரு ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வாசனை வர்றது வரைக்கும் இந்த எண்ணெயில் வறுத்துக்கலாம். இந்த மசாலா பொருள் எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. அடுத்து மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் வச்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா பொன்னிறமாக கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழமாக இருக்க தக்காளியை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஜூஸியாக பழமாக இருக்க தக்காளி சேர்க்கும் போது தான் அந்த ரெசிபிக்கு ஒரு நல்ல கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இது கூட நமக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் கேரட், அரை கப் உருளைக்கிழங்கு, அரை கப் அளவுக்கு பீன்ஸ் எடுத்துருக்கேன். இது எல்லாமே நல்லா ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நீங்கள் விருப்பப்பட்டால் ப்ரோக்கோலி, காலிஃப்ளவர் இந்த மாதிரி காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். பேபிகார்ன், மஷ்ரூம் இந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குதோ அது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கின பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிறேன். நம்ம சேர்த்த இந்த பொடியை நல்லா பச்சை வாசனை போக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த புதினா கொத்தமல்லி எல்லாமே வந்துட்டு நல்லா சுருங்கி வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மொத்தம் ரெண்டு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். ஒரு கப் சேமியாவுக்கு ஒன்றரை கப் தண்ணிங்கிற ரேஷியோவில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுறலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் போது தான் இது கூட சேமியா சேர்க்கணும். தண்ணி கொதிக்காமல் சேமியா சேர்த்துறாதீங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் இது கூட ரெண்டு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கிறேன். நான் வந்து வறுத்த சேமியா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வறுக்காத சேமியா யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதை நல்லா வந்துட்டு இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ சேமியா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு சேமியா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதும் மறக்காமல் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா வந்து தண்ணி அளவு கம்மியாக இருக்கனால சிம்மில் வச்சா தான் அந்த தம்மில் வேகும்போது சேமியா நல்லா வேகும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸ்டவ்வும் வந்துட்டு சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து இதை ஓப்பன் பண்ணாதீங்க. இந்த தம்லேயே வந்து இது நல்லா வேகட்டும். மறக்காமல் வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த சேமியா நல்லா வெந்திருக்கு. ஆனாலுமே வந்துட்டு கொஞ்சம் வந்து தண்ணி இருக்குது. இதை வந்து இன்னும் ஒரு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தோன்னா அந்த தண்ணி இல்லாமல் எல்லாமே ட்ரை ஆகிடும். இப்போவே இது கூட நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சா தான் சேமியா நல்லா வேகும். இல்லைனா வந்து தண்ணி சீக்கிரமாக வற்றிட்டு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு திரும்பவும் ஒரு நிமிஷம் போல் மூடி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சேமியா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பன்னீர் கூட சேர்த்து செய்யலாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். சுட சுட இந்த சேமியா பிரியாணி கூட கொஞ்சமாக வந்து ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.